And the almighty of the comedy is nobody than our buddy Yogi Babu. He says,
பொடி பையன் ரெடி, அவன் படி செல்லாம் வெடி. சரி செல்லம் படி, ஓ அட்வைஸ் இந்த புடி. மம்மி ப்ளீஸ், போட்டுக்கு மட்டும் சீஸ், கோச்சுக்காதீங்க மிஸ். டக்கரி இப்போ teens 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 teens.
Sir, நான் உங்களை எப்படி சார் கூப்பிடுறது?
நீ எப்படி வேணாலும் கூப்பிடுமா, ஆனா கூப்பிடு. கூப்பிடுற தூரத்துல இருக்க மாட்டேன்.
Teenage தினக்குன்னா வைபானா வணக்கங்கண்ணா, நான் தாடா உனக்கு என்ன டவுன்லோடு யானா
பேசுற மாதிரி தான் இருக்கு பார்த்தோம்.
உங்க குழந்தைங்களோட வாழ்க்கை. இவங்க எல்லாருமே ஒரு நாளைக்கு பெரிய ஸ்டார் ஆக போறாங்க. எனக்கு நீங்க படம் பார்த்தவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வெளியில போகும்போது இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் பத்தி ரிவீல் பண்ணாம, இந்த படம் வந்து என்ன மாதிரி போய் சேருதுங்கிறது நீங்க வந்து ரிவீல் பண்ணாம, இந்த படத்தோட நல்லா இருக்கு இல்ல என்னவா இருக்கு இல்ல எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததை மட்டும் நீங்க சொல்லலாம். முதல்ல நம்ம இந்தியன் டூவோட சேர்ந்து வரும்போது நமக்கான ஸ்கிரீன்ஸ் ரொம்ப குறைவுன்னு எனக்கு தெரியும். அதுக்காக இந்த கட்டணத்தையும் நான் ரொம்ப குறைச்சேன். நூறு ரூபாய் வந்தா ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கும்னு நினைச்சேன். இதெல்லாம் வந்து ஒரு டெக்னிக். இந்த படத்துல டீம்ஸ்க்காக நிறைய அட்வைஸ் இருக்கு. முதல்ல என்னன்னா, பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுக்கணும். கொடுக்குற ஃப்ரீடத்தை குழந்தைங்க வந்து சரியா யூஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் அத்துமீறி கொஞ்சம் அலைஞ்சா தலையாட்டுறீங்க, ஓகே, இந்த மாதிரி கொஞ்சம் ஆபத்துல மாட்டும் போது அப்ப டெஃபினட்டா பேரண்ட்ஸோட கைடன்ஸ் வேணும். இது எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த படத்தை இன்னைக்கு ரிலீஸ் பண்றதன் மூலமாக நம்ம செய்யற ப்ராடக்ட், நம்மளுடைய படைப்பு மேல நமக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா தைரியமா போருக்கு போகலாம். எதிர்க்க வரது யாரா வேணாலும் இருக்கலாம். நம்மளுடைய வெற்றிங்கிறது நம்மளுடைய சின்சியரான படைப்பை பொறுத்தது. இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆஹ் உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. நீங்க என்ன பண்ணுங்க, இதை கொண்டு போய் ஒரு கிசு கிசு மாதிரி நிறைய பேர்ட்ட கொண்டு போய் பரப்பிடுங்க. Thank you so much. Audience ரிப்போர்ட்ல இந்த பக்கம் எடுத்துடல, இந்த பக்கம் இல்ல.
இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு மூவி. ரொம்ப அட்வென்ச்சரஸா இருக்கு. நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தது ஒண்ணு, ஆனா நாங்க பார்த்த மூவி டிஃப்ரெண்டா இருக்கு. நான் சும்மா நார்மலா இருக்கும்னு நினைச்சேன், இது வேற லெவல்ல எடுத்திருக்கிறாரு. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்ல movie.
ஆஹ் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Teenz படம். இதுல ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து edge of the seat experience கண்டிப்பா கொடுக்குது. ஆஹ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த பதிமூணு பேருமே ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் நல்லா வந்திருக்கு படம்.
படம் விறுவிறுப்பா போகுதா, எங்கேயும் போர் அடிக்குதாக்கா?
எட்ஜ் ஆஃப் the seat எக்ஸ்பீரியன்ஸ்னு சொன்னதுக்கு அப்புறம் இதுல போரிங்க்கான ஒரு அஹ், அந்த அந்த வேர்டை யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு edge of the seat experience கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடு. குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அஹ் அவங்க ஓடுனா நமக்கு மூச்சு வாங்குது, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
என்ன சொல்ல வராங்க படத்துல இருந்து?
அப்படி நான் சொல்லிட்டேன்னா, என்ன சொல்ல வராங்கன்றத நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் அஹ், படமே பார்க்க முடியாது. ஏன்னா இதுல ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட் இருக்கு. அதை வந்து தியேட்டருக்கு வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். ரொம்ப நல்லா வந்திருக்கு.
இமான் இமான் மியூசிக்.
ஆம், அ- அவருடைய டி இமான் உடைய மியூசிக் வந்து ஹைலி இமோஷனல். இதுல வந்து ஏழு பாட்டு இருக்கு. ஏழு பாட்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆஹ் எனக்கு ரொம்ப மனசுல நின்ன சாங்ஸ் வந்து அஹ் ஏசுவே பேசுவே, இதோடைய ஸ்கிரீன் பிளே சொல்றேன். அஹ் ஏசுவே பேசுவே, அஹ் ஹே நைனிகா, ஆஹ் வானமே காணமே ரொம்ப நல்லா வந்திருக்கு.
படத்துல குறைகள் ஏதாவது இருக்காக்கா?
அது அஹ், குறைகள்னு சொல்லிட்டா அப்புறம் அது குறையாயிடும். எல்லாமே நிறைகள் தான். சோ எல்லாருமே தியேட்டர்ல வந்து பார்க்கணும்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
கண்டிப்பா இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் டார்கெட் பண்ணி எடுத்த படம் தான் இது.
தேங்க்ஸ்க்கா.
படத்தை பத்தி இது வந்து எல்லாருமே வந்து பாக்குற ஒரு மூவி. கிட்ஸ், அடல்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். எல்- அஹ் எல்லாருமே வந்து பாக்குற ஒரு மூவி இது. வந்து உங்களோட டீனேஜ் டீனேஜ் லைஃப்பை நாங்க ரீவைண்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ யா, இப்போ வரைக்கும் எல்லாரும் பார்த்தவங்க எல்லாருமே பாசிட்டிவா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இனிமேல் கொடுக்குறவங்களும் பாசிட்டிவா.
நடிச்சிருக்கீங்க, அனுபவம் எப்படி இருக்கு?
Parthiban சார் எவ்வளவு பெரிய லெஜண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரோட ஒர்க் பண்ணதுன்றதே ஒரு பெரிய ஒரு பிளெஸிங் தானா. ஸோ அவர்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டோம். அஹ் அவர் வந்து ஆக்டிங் மட்டும் இல்ல, கிராஃப்டையும் பத்தி கத்துக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு டைரக்ஷன் எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு சார்.
ஃபியூச்சர்ல ஏதாவது படங்கள் ஏதாவது
ஆ?
ஃபியூச்சர்ல வேற படம் வந்து வந்தா நடிக்கலாம்.
ஆமா, நான் இப்ப நான் நான் மூவிஸ் இதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்கேன், இப்ப பண்ணிட்டு தான் நான் இருக்கேன்.
ஆடியன்ஸோட மூவி பார்த்து எப்படி இருந்தது?
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ஒன் இயர் பட்டது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பியா இருந்தது.
ஷூட்டிங் நடந்த அனுபவத்தை சொல்லுங்க.
ஷூட்டிங்ல இருந்தது சார் பயங்கர ஃபன்னால ஒரு ஃபேமிலி மாதிரி தானே. நாங்க இப்போ டீன்ஸ்ன்னு சொன்னா ஒரு ஃபேமிலி ஆயிட்டோம். சார் எங்க கூட உட்காந்து சாப்பிடுவாரு, அவரோட டின்னர் போவோம், லஞ்ச் போவோம், எல்லாரும் ஃபேமிலியா போயிட்டு வருவோம். எங்க பேரண்ட்ஸ் எல்லாரோட பேரண்ட்ஸ் வந்து போவாங்க. நிறைய கத்துக்க முடிஞ்சது சார் கிட்ட இருந்து. ஸோ அது ஒரு பெரிய ஒரு
நீங்க நடிச்சதும் ஆடியன்ஸோட பார்த்தது எப்படி இருக்கு?
ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பயங்கரமா இருந்தது. அது எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து சர்ப்ரைசிங்கா இருந்தது. அண்ட் ஸ்டோரியுமே பாத்தீங்கன்னா அவ்வளவா போர் அடிக்காம என்கேஜிங்கா இருக்கும். அண்ட் வந்து நிறைய எதிர்பார்க்க முடியாத ட்விஸ்டும் இந்த படத்துல இருக்கு. ஸோ
parthiban சார் கூட நடிச்சது எப்படி இருக்கு?
நான் வந்து ரொம்பவே பிளெஸ்டா ஃபீல் பண்றேன். Because Parthiban sir வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஆள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு ஒரு legend, director, is an actor. So அவ்வளோ ஒரு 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 பெரிய ஒரு லெஜெண்டரி பர்சன் கூட ஒர்க் பண்றது வந்து ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆடியன்ஸ் ஏன் இந்த படத்தை பார்க்கணும்னு விரும்புறீங்க நீங்க?
புரியல.
ஏன் பார்க்கணும்னு விரு- ஆசைப்படுறீங்க? ஆடியன்ஸ் வந்தா இது இருக்கு அப்படின்றது என்ன என்ன சொல்லுவீங்க?
ம் சோ இந்த கதையை வந்து சின்னதா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, பதிமூணு பசங்க அவங்க வந்து கிளாஸ பங்க் அடிச்சுட்டு எங்க போறாங்க, அவங்க போற வழியில என்னெல்லாம் வந்து அட்வென்ச்சரஸான விஷயம் நடக்கிறதா இந்த கதை. சோ வந்து உள்ள போ- நீங்க போகும்போது ஒரு வேற மைண்ட் செட்ல இருப்பீங்க, வெளில வரும்போது கம்ப்ளீட்டா ஒரு மைண்ட் செட்ல நீங்க வந்து ஒரு ஒரு தனி உலகத்துக்குள்ள போயிருப்பீங்க. சோ அதுதான் இந்த எங்கேஜிங்கா இருக்கும்.
படம் போர் அடிக்காம இருக்கு.
நான் தாராளமா பார்க்கலாம். ஆமா, ப- பசங்க மட்டும் ஆல் வந்து பார்க்கக்கூடிய ஒரு எங்கேஜிங்கான.
நீங்க என்ன மாதிரி கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து இதுல சாரா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணிருக்கேன். சாரா எக்ஸ்பிளைன் பண்ணா ரொம்பவே ஒரு அமைதியா, ஒரு எப்படி சொல்றது, கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லலாம், ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ரொம்பவே ஒரு சட்டிலான கேரக்டர்னு சொல்லலாம். அண்ட்
அட்வான்ஸர் பண்ணிருக்காங்க இல்லையா? இது வந்து கிட்ஸ்க்குலாம் புரியுமா? இந்த கண்டென்ட் வந்து இந்த கண்டென்ட் புரியுமா? சொல்ல வந்த விஷயம் புரியுமா?
ஆ புரியும், கண்டிப்பா புரியும். Because இதுல வந்து நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம் என்ன மாதிரி அப்படின்னு நாங்க வந்து டீட்டெயிலா இதுல வந்து எக்ஸ்பிளைன் ஆயிருக்கு. ஸோ எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்பவே ஒரு பிடிச்ச படமா இருக்கும்.
பார்ட் டூ இருக்குன்னு சொல்றாங்க, அதுக்கான லீடோட முடிச்சிருக்காங்களா எப்படி?
ஆமா, ஆக்சுவலி எனக்கே பார்ட் டூ இப்பதான் தெரியும். எனக்கு வந்து என்ன அஹ், இதுனா, சார் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு கதை, ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு கதையே சொல்லல. நாங்களே வந்து கதை தெரியாம தான் நடிச்சிட்டு இருந்தோம். இப்பவே டீன்ஸ் பார்ட் டூ வந்துட்டு எங்களுக்கே வந்து ஒரு சர்ப்ரைஸ் தான். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்தது?
ரொம்பவே ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். ஆக்டிங்கிறது தாண்டி நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். ஆமா, ஒரு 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 மெமரபிள், ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம்.
மொத்தத்துல படத்தை பத்தி
படம் வந்து ஒரு தரமான சம்பவம் தான். பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம்.
இது அப்படி இல்ல, நான் பதிமூணு பசங்க, பதிமூணு பசங்களை பாத்துக்கிறதுக்கு கீர்த்தனாக்கா, பார்த்திபன் அங்கிள் நிறைய பேர் இருந்தனால it was also like fun vibe. எல்லாருமே டீனேஜர்ஸா மாறி எல்லாருக்குமே அந்த வைப் டிஃப்ரெண்டா. படத்தை பார்த்து நீங்க வெளியே வரப்போ டீனேஜர்ஸா தான் வருவீங்க. So very happy, very happy.
Happy about
ஆக்சுவலா வந்து ஆக்சுவலா நிறைய பேர் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் பார்த்திபன் அங்கிள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் அதெல்லாம் சொன்னப்போ ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப கைண்டா டீனேஜராவே மாறி எங்க எல்லாருக்கும் அங்கிள் வந்து டைரக்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு டீனேஜர்ஸ்க்காக ஆன படம்ன்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஏ- நான் தேட்டர் ஃபுல்லா செம ரியாக்ஷன்ஸ், எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. சோ பலன் நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா.
அந்த மாதிரி ஆக்சுவலி நீங்க செட்ல எல்லாம் இருந்திருக்கும் போது you don't know how be the story goes or என்ன மாதிரி இருக்கும் தெரியாது.
Yes yes
பட் படமா பார்க்கும்போது how did you felt?
ஆக்சுவலா எங்க யாருக்குமே எண்ட் ஆஃப் the shoot வரைக்கும் ஸ்டோரி தெரியாது. அங்கிள் எங்க யாருக்குமே ஸ்டோரி சொல்ல. நாங்க இப்போ ஒரு ரெண்டு நாள் சண்டே தான் நாங்க படம் பார்த்தோம். ஓகே, இப்படிதான் புட் டுகெதரா இருக்கு. எல்லா சீன்ஸும் தனித்தனியா பார்த்தோம். இப்போ எல்லாம் சேர்ந்து இருக்கப்போ இப்படிதான் இருக்குன்ற ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் எங்களுக்கு கொடுத்தாங்க அங்கிள். ஸோ
நீங்க முன்னாடியே படங்கள் ஆக்சுவலி நடிச்சிருக்கீங்க. இந்த படம் எந்த விஷயத்துல கொஞ்சம் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி?
ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி நான் பண்ண படம் எல்லாமே கொஞ்சம் ஊர் பக்கம், லைக் கொஞ்சம் அடக்க உடக்கமா முடியெல்லாம் பின்னி ரொம்ப பாவப்பட்ட பொண்ணாதான் நான் பண்ணியிருக்கேன். இதான் என்னோட ஒரிஜினல் ஹேர், என் கேர்ள்ஸ் தான் என்னோட ஒரிஜினல். இந்த பிலிம்ல டீன்ஸ்ல நான் என்ன நானாவே லைக் இதே ஹேர், இதே கிரேசினஸ், இதே வைபோட இருந்தனால இது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீல். எல்லாரும் விஸ்ருதாவை அபூர்வாவா பார்க்க போறாங்கன்ற ஒரு
இந்த க்ரூவா ஒர்க் பண்ணது டோட்டல்.
படம் நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். சூப்பரா இருந்துச்சு. இந்த ஜெனரேஷனுக்கு ஏத்த மாதிரி இருந்துச்சு. அவர் எப்பயுமே சூப்பர் தானா, இதுலயும் செமையா பண்ணியிருக்காரு. இமான் சார் வந்து எப்பயுமே நல்லா தான் சாங்ஸ் பண்ணுவாரு, இதுலயும் சூப்பரா பண்ணியிருக்காரு. காமெடி வந்து அங்கங்க பண்ணிருக்காங்கண்ணா. கரெக்டா எந்தெந்த இடத்துல காமெடி போடணுமோ அந்தந்த இடத்துல போட்டிருக்காங்க. கிளைமேக்ஸ் தானா முக்கியமான கிளைமேக்ஸ் தான்.
சூப்பரா இருந்துச்சு. இல்ல இல்ல, ஆ எல்லாம் நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு டான்ஸ் எல்லாம். ஆ சூப்பரா இருந்துச்சு, கிரியேட்டிவா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆ இல்ல இல்ல, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஆ இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஆ காமெடிலாம் சூப்பரா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஆ பாட் சாங் எல்லா சாங்ஸுமே நல்லா இருந்துச்சு. படத்துல டான்ஸ் சூப்பரா இருந்துச்சு, டான்ஸ் சாங் காமெடி சீன் எல்லாமே நல்லா இருந்துச்சு, கிரியேட்டிவ் இருந்துச்சு.
சூப்பர். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்திபன் சார் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு நல்லா பார்க்கலாம். சில்ட்ரன்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். சில்ட்ரன்ஸ் ஃபேமிலியோட வந்து சில்ட்ரன்ஸுக்கு என்ஜாய் பண்ணலாம். அந்த நாசாவை பத்தி நல்லா சொல்லியிருக்காங்க, விஞ்ஞானி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசிக்க வேண்டிய விஷயம், நல்லா இருந்துச்சு. Super super.
Super.
படம் எப்படி இருக்குது Teenz?
நல்லா தான் இருக்கு படம். செகண்ட் செகண்ட் சாங் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லை லைட்டா இதுவாக தான் இருந்தது. மற்றபடி நல்லா தான் இருக்கு. அவ்வளோ.